அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீ தலதா தரிசனம் மறு அறிவித்தல் வரை கண்டி நகருக்கு வருகை தர வேண்டாம், கண்டி மாவட்ட செயலாளர் கோரிக்கை. ஸ்ரீ தலதா தரிசனத்தை வருடாந்தம் நடத்துவதற்கு யோசனை. தபால் மூல வாக்களிப்பு இன்று முதல். 85 வாக்குச்சீட்டுகளுடன் சர்வஜன அதிகாரம் கட்சியின் வேட்பாளர் ஒருவர் புத்தளத்தில் கைது. டான் பிரியசாத்தின் கொலை தொடர்பில் 9 பேர் கைது. ஜனவரி முதல் இதுவரையிலான காலப்பகுதியில் ரத்னபுரி மாவட்டத்தில் 1300க்கும் அதிகமான டெங்கு நோயாளிகள் பதிவு. காஷ்மீர் பஹல்காம் பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதல்களை அடுத்து பாகிஸ்தான் அரசின் உத்தியோகபூர்வ எக்ஸ் தளம் இந்தியாவிற்குள் தடை.
The Local Government Election Sri Lanka 2025.
தொடர்பான விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் தபால் மூல வாக்குகளை பதிவு செய்யும் பணி இன்று ஆரம்பமாகியுள்ளது. இன்று வாக்குகளை பதிவு செய்ய முடியாத வாக்காளர்களுக்கு நாளை மற்றும் 28, 29 திகதிகளில் வாக்குகளை பதிவு செய்வதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீ தலதா தரிசனத்திற்காக விசேட பணிகளில் ஈடுபட்டுள்ள போலீஸ் அதிகாரிகள் கண்டி பெண்கள் உயர்நிலை பாடசாலையில் தங்கள் தபால் மூல வாக்குகளை இன்று பதிவு செய்தனர். முப்படையின் அதிகாரிகள் அவர்தம் ராணுவ முகாம்களில் தபால் மூல வாக்குகளை பதிவு செய்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்திலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்குகளை அளிக்கும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்குகளை பதிவு செய்யும் நடவடிக்கை கிளிநொச்சி போலீஸ் நிலையம், கிளிநொச்சி மாவட்ட செயலகத்திலும் இடம்பெற்று வருகின்றன. தோப்பூர் கோட்டக்கல்வி அலுவலகத்தில் பதிவான காட்சிகளே இவை.
சர்வஜன அதிகாரம் கட்சியின் புத்தளம் நகர சபைக்கான வேட்பாளர் ஒருவர் 85 வாக்காளர் அட்டைகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக புத்தளம் தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரியால் விநியோகிக்கப்பட்ட வாக்காளர் அட்டைகள் சந்தேக நபரான பெண்ணிடமிருந்து கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் கூறினர். புத்தளம் ரத்மல் யாய பகுதியில் புத்தளம் உதவி தேர்தல் ஆணையாளர் போலீசார் இணைந்து முன்னெடுத்த சுற்றி வளைப்பிலேயே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த வாக்காளர் அட்டைகள் தபால்காரரினால் சந்தேக நபருக்கு வழங்கப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளதுடன் தபால்காரரும் தலைமறைவாகியுள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர்.
பெஃப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண ஹெட்டியாராச்சி கொழும்பில் இன்று முற்பகல் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் கருத்து வெளியிட்டார்.
පසුගිය මැතිවරණ වලට සාපේක්ෂව
கடந்த தேர்தலோடு ஒப்பிடும் போது வேட்பாளர்களின் எண்ணிக்கையில் குறைவு ஏற்பட்டுள்ளது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் 7,12,000 பேர் தபால் மூலம் வாக்களித்தனர். எனினும் இம்முறை அந்த எண்ணிக்கை 6 லட்சமாக குறைவடைந்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தெரிவு செய்யப்பட்ட வாக்களிப்பு நிலையங்களில் பெப்ரல் அமைப்பின் 250க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். 4 நாட்களும் செயற்படும் வகையில் அந்தந்த நிறுவனங்களோடும் கலந்துரையாடி அவர்களை கண்காணிப்பு பணிகளில் அமர்த்த உள்ளோம். அதேபோன்று நடமாடும் கண்காணிப்பாளர்களையும் தேர்தல் பணிகளுக்காக ஈடுபடுத்த உள்ளோம்.
කිරීම සඳහා මේ වෙනකොට අපි යොදවලා තිබෙනවා.
2024ஆம் ஆண்டு ஆரம்பமான மாற்றத்துக்கான பயணத்தின் திருப்பு முனையாக எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அடையாளப்படுத்த முடியும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவிக்கின்றார். களுத்துறையில் நேற்றிரவு நடைபெற்ற மக்கள் சந்திப்பிலேயே அவர் இதனை கூறினார்.
අපි 2024 ආරම්භ කරේ.
2024ஆம் ஆண்டு இலகுவான பயணம் ஒன்றை நாம் ஆரம்பிக்கவில்லை. மாற்றத்தை ஏற்படுத்தும் பயணமே அது. சிஸ்டம் சேஞ்ச் ஒன்றையே நீங்கள் கூறினீர்கள். அது இலகுவான விடயமல்ல, அது ஒரு மாற்றம். கிடைத்துள்ள வெற்றியை பாதுகாத்துக் கொண்டு எவ்வாறு முன்னோக்கி நகர வேண்டும் என்பதை தொடர்ச்சியாக நினைவுபடுத்த வேண்டும். அது ஒரு பயணம். அந்த பயணத்தின் திருப்பு முனையே எதிர்வரும் 6ஆம் திகதி உதயமாக உள்ளது. வெற்றியீட்ட வேண்டிய தேர்தல் என்பதற்காக மாத்திரம் நான் அவ்வாறு கூறவில்லை. வெற்றியீட்டுவோம் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. 2024ஆம் ஆண்டு நீங்கள் அனைவரும் இணைந்து எமக்கு வழங்கிய வெற்றியை மீண்டும் எமக்கு பெற்றுக் கொடுப்பீர்கள் என்பதில் எவ்வித ஐயமும் எனக்கு இல்லை. எனினும் நாம் செல்லும் பயணம் எவ்வாறானதாக அமைய வேண்டும் என்பதற்கான சந்தர்ப்பமாக இதனை மாற்றிக்கொள்ள வேண்டும். பயணத்தின் நோக்கத்தை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். மேல்மட்டத்தில் எவ்வாறான சிறந்த தீர்மானங்களை எடுத்தாலும், பாராளுமன்றத்தில் எத்தகைய முற்போக்கான தீர்மானங்களை எடுத்தாலும் கிராம மட்டத்தில் மாற்றம் ஒன்று ஏற்படவில்லையாயின் அது பயனற்றதாகும். நாம் ஏற்படுத்தியுள்ள மாற்றத்துக்கு பொருந்தும் வகையிலான மாற்றம் சகல துறைகளிலும் ஏற்படுத்தப்பட வேண்டும். நாட்டு மக்களும் நாமும் இணைந்து முன்னெடுத்துள்ள பயணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கும் அதற்காக முன்னிற்கின்றோம் என்பதை காண்பிப்பதற்கும் இது சிறந்த சந்தர்ப்பமாக அமைய வேண்டும். அதற்காகவே மே மாதம் 6ஆம் தேதி தேர்தலில் தலையீடு செய்ய வேண்டும். அதற்கான கணத்தையும் வழங்க வேண்டும்.
මේකට අපි ඒ අදාළ බර සහ වැදගත්කම දිය යුත්තේ.
புதிய விதத்தில் சேமியுங்கள். டயலாக் பைனான்சிடமிருந்து சகல டயலாக் வாடிக்கையாளர்களுக்கும் ஜீனி ஆப் ஊடாக 12 மாத நிலையான வைப்புகளுக்கு 9.75% விசேட வட்டி. இப்போதே ஜீனி ஆப்பை டவுன்லோட் செய்து பதிவு செய்யுங்கள். எமது கலாச்சாரத்தை எதிர்காலத்துக்கும் எடுத்துச் செல்லும் எமது டயலாக்.
செய்திகள் தொடர்கின்றன. பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் திருவுடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கான காலம் நீடிக்கப்படலாம் என வத்திக்கான் அறிவித்துள்ளது.
வத்திக்கான் புனித பீட்டர்ஸ் பேராலயத்தில் வைக்கப்பட்டுள்ள நித்திய இளைப்பாறிய பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் திருவுடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கான காலம் நீடிக்கப்படலாம் என வத்திக்கான் அறிவித்துள்ளது. பாப்பரசரின் திருவுடலுக்கு அஞ்சலி செலுத்த அதிகளவான பொதுமக்கள் வருகை தருவதால் அதற்கான காலம் நீடிக்கப்படலாம் என வத்திக்கான் தெரிவித்துள்ளது. பாப்பரசரின் திருவுடல் பீட்டர்ஸ் பேராலயத்தின் பீடத்திற்கு முன்பாக வைக்கப்பட்டு 12 மணித்தியாலங்களுக்குள் 19,403 பேர் அஞ்சலி செலுத்தியுள்ளனர். சாண்டா மாதா சிற்றாலயத்தில் வைக்கப்பட்டிருந்த பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் திருவுடல் புனித பீட்டர்ஸ் பேராலயத்திற்கு நேற்று எடுத்து வரப்பட்டது. வத்திக்கான் நேரப்படி நேற்று நள்ளிரவு 12 மணி வரையும், இன்று காலை 7 மணி முதல் நள்ளிரவு 12 மணி வரையும், நாளை காலை 7 மணி முதல் இரவு 7 மணி வரையும் இறுதி அஞ்சலி செலுத்துவதற்கு பொதுமக்களுக்கு சந்தர்ப்பம் வழங்க இதற்கு முன்னர் தீர்மானிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் வத்திக்கானில் பாதுகாப்பை பலப்படுத்துவதற்கு இத்தாலி போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. எதிர்வரும் 26ஆம் தேதி சனிக்கிழமை இடம்பெறவுள்ள பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் நல்லடக்க ஆராதனையில் சுமார் 2,50,000 பேர் கலந்து கொள்வார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. நல்லடக்க ஆராதனையில் அமெரிக்க ஜனாதிபதி, பிரித்தானிய பிரதமர், பிரான்ஸ் ஜனாதிபதி, யுக்ரைன் ஜனாதிபதி உள்ளிட்ட பல நாடுகளின் தலைவர்களும் கலந்து கொள்ள உள்ளனர். பரிசுத்த பாப்பரசர் கேட்டுக் கொண்டதற்கமைய புனித மரியாள் மெஜோரி பேராலய வளாகத்தில் அவரின் திருவுடல் நல்லடக்கம் செய்யப்பட உள்ளது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கொலனாவு பிரதேச சபை வேட்பாளர் டான் பிரியசாத்தின் கொலை தொடர்பில் 9 பேர் போலீஸ் காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். 9 பேரிடமும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
சந்தேக நபர்கள் தொடர்பில் வெல்லம்பெட்டி போலீசார் மற்றும் மேல் மாகாண தெற்கு குற்றத்தடுப்பு பிரிவு விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கொலன்னாவு பிரதேச சபை வேட்பாளர் டான் பிரியசாத் கொலன்னாவு சாலமுல்ல லக்சத்த செவன குடியிருப்பு தொகுதியில் சுட்டுக் கொல்லப்பட்டார். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த அவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இது தனிப்பட்ட தகராறினால் இடம்பெற்ற கொலை சம்பவமாக இருக்கலாம் என போலீசார் தெரிவிக்கின்றனர்.
எவ்வாறாயினும் டான் பிரியசாத்தின் கொலையுடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் தந்தை மகன் இருவருக்கும் கொழும்பு நீதவான் நீதிமன்றம் வெளிநாட்டு பயணத்தடை விதித்துள்ளது. குறித்த சந்தேக நபர்கள் இருவரும் கொலை சம்பவத்தின் பின்னர் தலைமறைவாகியுள்ளதாக போலீசார் கூறினர்.
தலைக்கவசத்துடன் சந்தேகத்துக்கிடமான முறையில் செயற்படும் நபர்களை சோதனைக்குட்படுத்துமாறு போலீஸ் தலைமையகம் அனைத்து போலீஸ் அதிகாரிகளுக்கும் ஆலோசனை வழங்கியுள்ளது. அண்மை காலமாக நாட்டின் பல பகுதிகளில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், படுகொலைகள் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்செயல்களை புரிந்த சந்தேக நபர்கள் முகத்தை மறைக்கும் வகையில் தலைக்கவசம் அணிந்திருப்பதை அவதானித்ததால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் பயணிக்கும் போது மாத்திரமே தலைக்கவசத்தை அணிய வேண்டும் எனவும் போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பரப்புரை சூடுபிடித்துள்ளது. தேர்தல் மேடைகளில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்து.
வாக்களிக்கும் முன்
2023ஆம் ஆண்டு நடைபெற இருந்த இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அதை நடத்தாமல் கடந்த அரசாங்கம் அதற்கு கூறியது இதுக்கு தேர்தலை நடத்துவதற்கு நிதி இல்லை. ஆனால் அவர்களது சௌகரியமான வாழ்வுக்கும் தங்களது அனாவசியமான செலவுகளுக்கும் பல கோடி ரூபாய்களை செலவழித்த அந்த அரசாங்கங்கள் தான் இந்த மக்களது ஜனநாயக உரிமையை கொடுப்பதற்கு நிதி இல்லை என்று கூறப்பட்டது. ஆனால் எங்களுடைய அரசாங்கம் கிட்டத்தட்ட 6 மாத இடைவெளிக்குள்ளே இது மூன்றாவது தேர்தலை நடத்த இருக்கின்றது. ஊழல் மோசடியற்ற ஒரு நீதியான நியாயமான ஒரு உள்ளூராட்சி மன்றங்களை எங்களது தேசிய மக்கள் சக்தி நிச்சயமாக அமைக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
பாராளுமன்றத்துக்கு அடுத்ததாக யாழ்ப்பாண மாநகர சபை என்பது ஒரு அடையாளம். இன்று அந்த மாநகர சபையிலே ஒரு பொம்மையை இருத்த வேண்டும். அந்த மாநகர சபையை தென்னிலங்கை தன்னுடைய வசப்படுத்தி விட்டது. சிங்கள தேசிய கட்சி, தேசியவாத கட்சி அதனுடைய ஆட்சி பீடத்தில் ஏறிவிட்டது என்ற ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்பதற்காக நாங்கள் நயவஞ்சகமாக தோற்கடிக்கப்பட்டு இன்று நாங்கள் வெளியேற்றப்பட்டிருக்கின்றோம். எங்களை தோற்கடித்து அல்லது எங்களை வெளியேற்றி எங்களை போட்டியிடாமல் வைத்து இந்த மாநகர சபையை கைப்பற்றி விடலாம் என்று துடிக்கின்ற தரப்புகளுக்கு நாங்கள் மரண அடியை எங்களுடைய மக்கள் இந்த தேர்தலிலே கொடுப்பார்கள் என்கின்ற ஆணித்தரமான நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
ஜேவிபி எங்கட மக்களுக்கு ஒரு சரியான அரசியல் தீர்வு ஒன்று வாழ்க்கையில கொடுக்காது என்றால் இந்த ஜேவிபி தான் தமிழ் மக்களுடைய ஒரு தீர்வுக்குரிய ஒரு அடித்தளமாக அத்திவாரமாக இருக்கக்கூடிய இணைந்த வடகிழக்கு தமிழ் தாயக கோட்பாட்டை முடிவுக்கு கொண்டு வந்தது இந்த ஜேவிபி. இணைந்த வடகிழக்கை பிரித்தது இந்த ஜேவிபி. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு ஜேவிபிக்கு பயந்து நாங்கள் இந்த தேர்தலை பெரியவர்களை வந்து முகம் கொடுக்க வேண்டும் என்ற தேவை கிடையாது. அவர்களுக்கு அப்படி வாக்கு விழவும் போவதில்லை. ஆனால் தமிழ் தேச நிலைப்பாட்டுக்கு சரியான வகையிலே இந்த வாக்குகள் சரியான கோணத்துல விழவேணும் என்றது அத்தியாவசியம்.
அரசாங்கம் அன்று எதிர்க்கட்சியாக இருந்த காலத்திலே இந்த நாட்டிலே இவ்வாறான கொலைகள் நடக்கின்ற பொழுது ஆட்சியாளர்களுக்கு எதிராக பேசி வந்ததை நாங்கள் கண்டோம். ஆனால் இந்த புதிய அரசாங்கத்துடைய வருகைக்கு பிறகு அடிக்கடி இவ்வாறான கொலைகள், பாதாள உலக கோஷ்டியினுடைய கொலைகள், அதே போல இவ்வாறான சம்பவங்கள் அடிக்கடி நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. தேர்தலுக்கு முன்னர் சொன்ன எத்தனையோ வாக்குறுதிகள் இன்னும் நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகளாகவே இருந்து கொண்டிருக்கிறது.
உங்களுக்கு தெரியும், இந்த அரசாங்கம் கடந்த ஜனாதிபதி தேர்தல் அதை போன்று பொது தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகள், அவர்களுடைய பிரச்சாரம் பல வாக்குறுதிகளை கொடுத்திருந்தார்கள். ஆனால் இன்று உங்களுக்கு தெரியும், வறுமை கோட்டு கீழ் வாழுகின்ற மக்கள் பாரிய ஒரு சிக்கல்களில் இருந்து கொண்டிருக்கின்றனர். அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நிலையிலும் மக்கள் பாரிய கஷ்டங்களை எதிர்நோக்கி இருக்கின்றனர்.
இந்த அனுரகுமார திசாநாயக்க ஒரு நல்ல மனிதராக இருக்கலாம், லஞ்ச ஊழல் அற்ற ஒரு அரசியல்வாதியாக இருக்கலாம். இந்த நாட்டின் பொருளாதாரத்தை கொண்டு போவது விடயம் தொடர்பாக அனுபவம் அற்றவர்களாக இருக்கிறார்கள். இது இவர்களுக்கு நெருக்கடியை கொடுக்கும் என்று அன்றும் சொன்னேன், இன்றும் அதே நிலைப்பாட்டோடு இருக்கு. ஆனால் இப்பொழுது மக்கள் மத்தியிலே செல்வாக்கு குறைந்து கொண்டு போகும். எனவே ஒரு மேஜிக் செய்கிற மாதிரி அரசாங்கங்கள் செய்ய முடியாது.
மட்டக்களப்பு மாவட்டத்திலே கடந்த காலங்களிலே எங்களுக்கு எதிராக பல போலி குற்றச்சாட்டுகளை எதிர்க்கட்சியினர் முன்வைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனாலும் இன்று மக்களிடையே நாங்கள் சந்திப்புகளை மேற்கொள்ளும் போது மக்கள் எங்கள் மீது அளப்பெரிய நம்பிக்கையினையும் அவர்களின் ஏகவித்த பிரதிநிதிகளாக இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை தான் அவர்கள் தங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். நாங்கள் சட்டத்தை சரியான முறையில் நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு ஆட்சியாளராக இருக்கின்றோம். அதே நேரம் பொருளாதாரத்தை ஸ்திரத்தன்மையில் கொண்டு நடத்துகின்ற ஒரு அரசாங்கமாகவும் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த அரசாங்கம் இந்த உள்ளூராட்சி மன்றங்களிலும் தேசிய மக்கள் சக்தியின் அரசுதான் சபைகளை வெற்றி கொள்ளும்.
வாக்களிக்க முன்.
மறு அறிவித்தல் வரை ஸ்ரீ தலதா தரிசனத்துக்காக கண்டி நகருக்கு வருகை தருவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு கண்டி மாவட்ட செயலாளர் இந்திக உடவத்த மக்களை கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் சில அரசு அதிகாரிகளுடன் இன்று நடைபெற்ற விசேட ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
මේ ඉන්න ලක්ෂ 4ක ජනතාව ගත්තොත් ඒ ජනතාවට වැඳ පුදා ගන්න තව
மறு அறிவித்தல் வரை ஸ்ரீ தலதா தரிசனத்துக்காக கண்டி நகருக்கு வருகை தர வேண்டாம் என நாம் மக்களிடம் வினயமாக கேட்டுக்கொள்கின்றோம்.
ඒ වගේම තමයි විශේෂයෙන්ම අපි ආහාර පාන ඇතුළුව පානීය පාරක්ෂක
மக்களின் நலன் கருதியே இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளோம். மக்களுக்கு அசௌகரியம் ஏற்படுவதை விரும்பவில்லை.
ඒ වගේම ජනතාව ආවොත් ඉදිරියේදී සෞඛ්‍ය ගැටලු නගරයට එන්න එපා කියන කාරුණික ඉල්ලීම කරනවා.
அதனால் மறு அறிவித்தல் வரை கண்டி நகருக்கு வருகை தர வேண்டாம்.
ஸ்ரீ தலதா தரிசனத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள புனித சின்னங்களை தரிசிப்பதற்கான நிகழ்வு சமய வழிபாடுகளின் பின்னர் 7வது நாளாகவும் இன்று காலை 11 மணிக்கு ஆரம்பமானது. வெயில் மழை பாராமல் ஸ்ரீ தலதா தரிசனத்தை காண்பதற்காக கண்டியில் காத்திருந்த மக்களுக்கு இந்த சந்தர்ப்பம் கிட்டியுள்ளது. ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தல் இன்று மாலை 5:30 வரை இடம்பெறவுள்ளது.
ස්වර්ණ පද්ම ගර්භ සාදු
ஸ்ரீ தலதா தரிசனத்திற்காக இன்று வருகை தரும் பக்தர்களை அடையாளம் காண்பதற்காக விசேட ஸ்டிக்கர் ஒன்றினை வழங்க பாதுகாப்பு தரப்பினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். கண்டிக்கு வருகை தரும் மக்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளமையே இதற்கு காரணமாகும். ஸ்ரீ தலதா தரிசனத்திற்காக வருகை தரும் மக்களுக்கான குடிநீர், உணவு, போக்குவரத்து, சுகாதார வசதிகளை வழங்கும் நடவடிக்கைகளில் அரசு நிறுவனங்களும் பல்வேறு சிவில் அமைப்புகளும் ஈடுபட்டுள்ளன. எதிர்வரும் 27ஆம் தேதி வரை ஸ்ரீ தலதா மாளிகையில் உள்ள புனித தந்த தாதுவை தரிசிப்பதற்கான சந்தர்ப்பம் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
ரத்தினபுரி போதனா வைத்தியசாலையில் வைத்தியர்கள் மூவர் உள்ளிட்ட 147 வைத்தியசாலை ஊழியர்கள் டெங்கு காய்ச்சலுடன் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இதனால் ரத்தினபுரி மாவட்டம் டெங்கு அதி அபாய வலயமாக பெயரிடப்பட்டுள்ளது. வருடத்தின் ஜனவரி மாதம் முதல் இதுவரையிலான காலப்பகுதியில் ரத்தினபுரி மாவட்டத்தில் 1311 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். ரத்தினபுரி மாவட்டத்தில் ஈடிஸ் அல்போபிக்டிக்ஸ் நுழம்பு மூலமே டெங்கு காய்ச்சல் பரவுவதாக சுகாதார பிரிவு தெரிவிக்கின்றது. ரத்தினபுரியில் 376 பேரும், பலாங்கொடையில் 110 பேரும், கஹவத்த பகுதியில் 109 பேரும், குருவிட்ட பகுதியைச் சேர்ந்த 82 பேரும் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளனர். பிரதான மார்க்கத்துடனான ரயில் சேவை தாமதமடைவதாக ரயில்வே திணைக்களம் தெரிவிக்கின்றது. கொழும்பு கோட்டையிலிருந்து மீரிகம நோக்கி பயணித்த ரயில் ஒன்றை கம்பஹா ரயில் நிலையத்துக்கு அருகில் நேற்று மாலை தடம் புரண்டது. கம்பஹா ரயில் நிலையத்துக்கு அருகில் தடம் புரண்ட ரயிலை தண்டவாளத்தில் நிறுத்துவதற்கான நடவடிக்கை தொடர்ந்தும் முன்னெடுக்கப்படுகின்றது. பாகிஸ்தான் அரசின் உத்தியோகபூர்வ எக்ஸ் தளம் இந்தியாவுக்குள் தடை செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவின் இலத்திரனியல் மற்றும் தகவல் தொழில்நுட்பவியல் அமைச்சினால் எக்ஸ் நிறுவனத்திடம் விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. காஷ்மீரின் பஹல்காமில் நிகழ்ந்த தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தான் அரசின் உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தை தடை செய்ய இந்திய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. மேலும் காஷ்மீர் பஹல்காம் தாக்குதலால் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா பல அதிரடி தீர்மானங்களை எடுத்திருந்தது. பல தசாப்த காலம் பழமை வாய்ந்த இரு நாடுகளுக்கு இடையிலான சிந்து நதிநீர் ஒப்பந்தமும் இந்தியாவினால் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் பகுதி பைசரன் பள்ளத்தாக்கில் சுற்றுலா பயணிகள் மீது நேற்று பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 26 பேர் உயிரிழந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து பாகிஸ்தான் பிரஜைகளை இந்தியாவிலிருந்து வெளியேற்றவும் அதிகாரிகளினால் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணித்தியால செய்தியில். வணக்கம்.